பிரக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மேசியோவுடைய ரொட்ட வற்றதாக விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவிரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய அட்ராக்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கேன் அப்போ தான் நம்ம புது இதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசியோவுடைய அறுபது கத்தி ரொட்டை வெட்டுறதாங்க விற்பனைக்கு வந்துருக்கு ரொட்ட வெட்டருடைய அடின்னு பார்த்தீங்க ஏழு அடி வந்து வருங்க அறுபது கத்தி கொண்ட ரொட்ட வெற்று மேசியோவுடைய பிராண்ட் ரொட்ட வெட்டுறதாங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் ரொட்டவெட்டர் டோட்டலாக இது வரைக்கும் ஒரு ஐம்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க கத்தியெல்லாம் தெளிவு ஓன கண்டிஷனில் தாங்க இருக்குது இந்த ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இருக்கும் இடம் வந்து அரியலூரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க மேசியோலா அறுபது கத்தி ரொட்டா தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே உங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டவட்டர் கலபைகள் பாட்டிலர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி குந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பீஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பின்னு வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பினுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே